சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி
இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பணும். அடுத்தது
மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார்.
போதும் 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 போதும். This is one of my prayers. என்னுடைய பர்சனல் லைஃபுக்கு நான் ஜெபம் பண்ணுறது, ஆண்டவரே, I must be worthy to stand before you. அழகான ஒரு பாடலை வைத்து நாம் ஆராதனையை கேட்டோம். பிரசன்னம், உலகமெல்லாம் மாயையா, உம்மன்பே போதுமையா. You, you, you are my focus, you are my attention, you I need. அந்த நோக்கத்தோடு குடும்பம் கட்டப்படுகிறத தேவன் இந்த குடும்பத்தில் வாய்க்க பண்ணத்தக்கதா. எப்பொழுதும் இந்த குடும்பம் தேவனுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதியுள்ளவர்களாக எண்ணப்படுவதற்கு தேவன் அந்த கிருபையை தர வேண்டும். இன்னொரு வார்த்தையை நான் காண்பித்து முடிக்கிறேன். அந்த 2 சாமுவேல் 2:7-29 கர்த்தராகிய ஆண்டவராகிய தேவரீர் அதை சொன்னீர். அகைன் உம்முடைய ஆசீர்வாதத்தினால உமது அடியானுடைய வீடு என்றைக்கு ஆசீர்வாதம்.
உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே உம்முடைய அடியான் என்றைக்கும் ஆசீர்வதிக்கப்படுவதாக.
I don't want look for the earthly people's blessing. ஏனென்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும். அதோடு வேதனை இல்லாத ஒரு ஆசீர்வாதம். கடனை வாங்கி வீடு கட்டிடலாம், அதுக்கப்புறம் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் கட்டும் போது தான் பெட்டி வலிக்குது. ஆமாம், எத்தனை பிரதர்? 2 கோடி கட்டியிருக்கேன் பிரதர். 1.5 கோடி பேங்க்காரன் கொடுத்தான். இது ஜோம் பண்ணாராம், பேங்க்காரன் கொடுத்தானாம். இது வேற, ஆண்டவரை வேற போட்டு இழுத்துக்கிட்டது. இவர் பேங்க்காரனுக்கு எவ்வளோ கொடுத்தாருன்னு எனக்கு தானே தெரியும். ஒரு பாஸ்டர் வாஷிங்டன் டிசியில் ஒரு மீட்டிங்கில் 3 நாள் ரிட்ரீட், நான் தான் பிரசங்கம் பண்ணணும். இவர் எனக்கு தெரிஞ்ச பாஸ்டர், சென்னையில் உள்ள ஒரு பாஸ்டர். அவர் என்னைய பார்க்கணுன்னு வந்தார். வந்தவர், அண்ணன் நான் ஒரு கூட்டத்தில் இருந்துட்டு போகிறேன், ஒரு நாள் இருந்துட்டு போகிறேன்னாரு. நானும் சரி கூட்டம் நடத்தணும்னு சொன்னேன். வந்துட்டார், நீங்கள் கொஞ்சம் இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னா. அவர் எடுத்த பிரசங்கம் வசனம், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு சொன்னார். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி அண்ணனுடைய ரேஞ்சிலே பேசுவாரோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவர் சொன்னார், ஆண்டவர் என்னை வேலையை விட சொன்னார், வேலையை விட்டேன். ஒரு சர்ச்சு கட்டணும்னு ஆசையாக இருந்தது. பேங்கில் போய் லோன் கேட்டால் நான் உடனே சாங்ஷன் பண்ணிட்டான். அவர் பின்னால் இருக்க எனக்கு சொல்றார், விசுவாசம்தான் நீதிமான் செத்தான். ஏன்னா சபையாருக்கு இப்போ அந்த கடனை கட்டுறதுக்கு இவங்களெல்லாம் ப்ளீஸ் பண்ணி வச்சுருக்கணும். சத்தியத்தை பேசினா ஓடி போயிடுவான். ஓடி போயிட்டான்னா இவரை மடி ஓட விட்டுருவான் பேங்க்காரன். அதனால அவர் சொல்கிறார் பின்னால் இருந்து, அவர் நீ விசுவாசம்தான் நீதிமான் பிழைப்பான். இவர் பின்னால் சொல்லி விசுவாசத்தினால் நீதிமான் செத்தான்.
That is not the blessing. That is not, that is man-made blessing. No. No, not at all. தமிழ்நாட்டில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, எலி வீடானாலும் தனி வீடு. Very good. You must have your house where your children feel I am in a good environment. And the visitors must feel I have visited a friend. ஆமாம், ராத்திரி 12 மணிக்கு போய் கதவை தட்டி ஒருத்தன் வந்திருக்கான், என்கிட்ட கொடுக்குறதுக்கு ஒன்றும் இல்லைப்பா, நீ கொஞ்சம் கடனாக கொடுக்குறதுன்னு. அப்போ எல்லாருக்கும் கொடுக்கத்தக்கதாக நிறைஞ்சிருக்கும். பிள்ளைங்களோட படுத்துக்கிட்டாலும் நடு ராத்திரியில் எந்திரிச்சு திறக்கக்கூடிய ஒரு வீடு இருக்குதுன்னு தான் ராத்திரியில் வந்தான். பிள்ளைங்களோட படுத்தாச்சு, கதவையும் பூட்டியாச்சு. ஆனாலும் நான் கதவை தட்டினா இவன் திறப்பான், நடு ராத்திரியில் திறப்பான். பிள்ளைங்களோட படுத்துட்டாலும் பிள்ளைங்க டிஸ்டர்ப் ஆனால் கூட இவன் கொடுப்பான்னுட்டு அப்படிப்பட்ட ஒரு வீடாக இந்த வீடு அமையத்தக்கதாக நடுராத்திரியிலே தேடுகிறவர்களும் தங்களுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய பொருளாதார தேவை குறித்து மாத்திரம் பேசவில்லை, அது என்னதான் இருந்தாலும் சரி. My help, a needed help in the midnight. அப்படிப்பட்ட ஒரு வீடாக இருக்கும்படியாக இந்த வீட்டை நான் ஆசீர்வதிக்க தான். அது தேவனுடைய ஆசீர்வாதம். தேவனுடைய ஆசீர்வாதம் அதுதான். If my house is filled with things which can meet the need of a demanding one, even in the midnight, that is the blessed house. எந்த வீடு நடுராத்திரியில தட்டினாலும் தேவையுள்ளவர்களுக்கு திறக்கப்படுகிற வீடாக இருக்கிறதோ அந்த வீடு என்றென்றைக்கு நிலைத்திருக்கும். ஆண்டவர் சொல்றார், அன்னைக்கு இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ எனக்கே செய்தி. நான் வீட்டில் என் மனைவிக்கு அடிக்கடி சொல்றது, வீட்டு கதவு தட்டினாங்கன்னா யார் வந்திருக்கீங்கன்னு கேட்காதீங்க, நில்லுங்க வாரோம். நீங்கள் யார் வந்திருக்கேன்னு கேட்டாலே சந்தேகப்படுறேன்னு அர்த்தம். என் மனைவிக்கு நான் கொடுத்துருக்கிற இதெல்லாம் ஃபஸ்ட் வீக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், மேரேஜ் ஆன ஃபஸ்ட் வீக்கில் கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன். ஒன்று இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவள் சொல்லுவான், வீட்டில் இல்லைன்னா எப்படிங்க இல்லைன்னு சொல்லக்கூடாது? அவள் ஒரு சத்தியவதி, போய் பேச மாட்டா. நான் சொல்லேன், இல்லைன்னு சொல்லாத, அரிசி இருக்கா? இருக்குது. எங்கே? கடையில் இருக்குல்ல, உன் வீட்டில் இல்லை, அதுக்கு என்ன வீட்டில் இருக்கா? Don't say no, இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதெல்லாம் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன். அதில் இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன், வீட்டில் வந்து யாரும் கதவை தட்டினா யாருன்னு கேட்காதீங்க, இந்த வர்றேங்க திறக்கிறேன்னு சொல்லுங்கள். ஏன்னோ இது என்ன அர்த்தம்னா, even in the midnight if somebody knocks, who is that கேட்காத. What do you want?
உனக்கு என்ன தேவை? அவன் வந்திருக்கிற ஆள் எவனோ வழி போகிறா வந்தானா, அந்நியனா வந்தானா, வந்த இடத்துல வந்தனானா, இவனை நம்பி வந்துட்டான், இவனுக்கு வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லையா. ஆனால் ராத்திரியில் வெக்கத்தை விட்டு வந்திருக்கான். அவனும் இந்த வெக்கத்தை விட்டு வந்திருக்கான். What a beautiful scenario Jesus was using. எவ்வளோ அழகான ஒரு ஓமையை சொல்கிறாரு. Just check. If you want to have a blessed house. எந்த வீடை சொல்லுவாங்க? அப்பத்தின் வீடுன்னு பேர் பெத்லஹேம். அதுக்குன்னா பெத்துனா வீடு, பெத்லஹேம் ஹேம்னா ரொட்டி. பெத்லஹேம்னு எதுக்கு சொன்னாங்கன்னா அப்பத்தின் வீடு. Let it be. ஜோம் பண்ணும்போது ஐயா ஜோம் பண்ணாங்க, இது பெத்லஹேமாக, பெதஸ்தாவாக, பெத்தனியாவாக இருக்குன்னு அவர் அடுக்கிட்டே போயிட்டார். ஆமாம், let it be Bethlehem. கேட்குறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கத்தக்கதான நிறைவுள்ளதாக, நடுராத்திரியிலும் வந்து கதவை தட்டவர்களுக்கும் அவருடைய தேவையை பூர்த்தி செய்கிற இடமாக தேவனுடைய பிரசன்னம் இங்கே தங்கி இருக்கும்படியாக மறுபடியுமாக தம்பி பாடினது போல் தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம் இந்த இடத்தை ஆளட்டும், இந்த குடும்பத்தோடு இருக்கட்டும். வந்திருக்க குடும்பத்தாரும் இதிலிருந்து கற்றுக்கொண்டு, நாங்கள் அந்த பிரதேசைக்கு போனோம், கர்த்தர் எங்களோடு பேசினார், எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு டேர்னிங் பாயிண்ட் உண்டாயிட்டுன்ட்டு இன்றைக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக மாறி போவதற்கு மறுபடியும் ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, ராஜா உன் பிரசன்னம் போதுமையா. எல்லாரும் எழுந்து நின்று, உலகம் எல்லாம் மாயையா, உலகம் எல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, உம் அன்பொன்றே போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், ஆ பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம். ஆஹா, பிரசன்னம், பிரசன்னம், தேவ பிரசன்னம்.